Ranipettai ஆட்டு சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை ஆட்டு சந்தை ரொம்ப ஃபேமஸ் ராணிப்பேட்டையில். இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள், நீங்களே நேரில் போய் பார்க்குற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீல் கொடுக்கும். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. பாதி பேருக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமே நம்ம வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
சார், இந்த வளர்ப்பு செம்மறி ஆடை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் எங்கேருந்து வரீங்க, எவ்வளோ விலை சொல்கிறீங்க, எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாங்க? சென்னை பூந்தமல்லியிலேருந்து வந்திருக்காங்க. இந்த செம்மறி வளர்ப்பு குட்டி எடுத்து வந்திருக்கிறாங்க. இவர் வியாபாரி. வியாபாரி தானேண்ணா? ஓகே. எத்தனை ஆடு எடுத்துன்னு வந்தீங்க?
40.
40 ஆடு எடுத்துன்னு வந்தீங்க. ஓகே. இப்போ 40 ஆடு வந்து சேல் பண்ணிட்டீங்களா?
இல்லை.
ஓகே. எத்தனை ஆடு விற்றுருக்கீங்க?
20, 22 ஆடு விற்றுக்குது.
22 ஆடு விற்றுருக்கீங்க. ஸோ இங்கே இருக்கிற ஆடெல்லாம் நீங்கள் வித்தாடா?
விற்கணும், விற்கணும், இனிமேல் தான் விற்கணும்.
விற்க போகிறீங்க. Okay okay. இப்போ எவ்வளோ சொல்கிறீங்க விலை?
14,500.
ஜோடி?
ஜோடி.
ஜோடி 14,500 ரூபாய் சொல்றாரு ஜோடி. அவர் வாங்குறாரு, எவ்வளோக்கு வாங்குறாருன்னு நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ சொன்னாங்க, அவர் எவ்வளோ விலை பேசி வாங்கியிருக்கிறாருன்னு. ஐயா, நீங்கள் இன்னும் ஆடு நிறைய வச்சிருக்கீங்க?
நம்மகிட்ட ஆள் இல்லை, வாங்கி ஆமாம், கை மாத்திரம்.
வாங்கி விற்கிறீங்க, வியாபாரி. ஓகே, நன்றி ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா வந்து நம்மளுக்கு நல்லாவே தெரியும். இந்த சந்தையில் வந்து கண்டினியூவாக நம்மளுக்கு நல்ல ஒரு நட்பு. சொல்லுங்க ஐயா, நீங்கள் எத்தனை ஆடு வாங்குனீங்க?
நான் 5 குட்டி வாங்கியிருக்கிறேன்.
5 குட்டி வாங்கியிருக்கீங்க.
5 குட்டி.
ஓகே ஓகே. சரி, 5 குட்டி எவ்வளோக்கு வாங்குனீங்க?
36,500 ரூபாய். 6,500.
36,500 ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கீங்க.
5 குட்டி.
இது வளர்ப்பு குட்டி, ஓகே.
வளர்க்குறதுக்கு மட்டும்.
நீங்கள் எவ்வளோ நாளைக்கு வளர்ப்பீங்க இதை?
அது வந்து ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் கையில் இருக்கும்.
அடுத்த பக்ரீத் வரையும் வரப்பேன்.
அடுத்த பக்ரீத் அப்போ தான் விற்பீங்க.
ஆமாம்.
Okay okay okay. இப்போ ஜோடி எவ்வளோங்க?
சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. ஆமாம், ஒரு குட்டி மட்டும் 8,000 ரூபாய்.
Okay okay.
பிடிச்சது.
இப்போ மொத்தம் எத்தனை வாங்குனீங்க?
5 குட்டி வாங்கிக்கிறேன்.
5 குட்டி.
இது மொத்தம் வாங்கலாம்னு ஒரு ஐடியா வச்சுக்கிறேன்.
Okay okay.
ஆமாம், நம்ம தோத்தா வருது இது.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே. சரிங்க, இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த மாதிரி குட்டி நான் வாங்கணும், தரமான ஆடு நாங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்பர் கேட்குறாங்க.
ஆமாம்
வியாபாரிகளோட நம்பர்.
92 45 46 75 88.
92 45 46 75 88.
ஆமாம்.
ஸோ இந்த மாதிரி வளர்ப்பாடு வாங்கணும்னா நீங்கள் இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. ஊர் ஐயா?
புத்தகர வாலாஜாபாத் பக்கத்தில்.
புத்தகரம் வாலாஜாபாத். புத்தகரம் வாலாஜாபாத்.
ஆமாம், முன்னாள் தலைவர்.
முன்னாள் தலைவர் ஐயா. வணக்கம். உங்க பேரு?
அக்ஷய்.
அக்ஷய். என்ன கிளாஸ்மா படிக்கிற?
Fourth standard.
Fourth ஸ்டாண்டர்டா? ஓகே. தாத்தா கூட வந்தீங்களா? ஓகே. ஆடு இன்ட்ரெஸ்ட் அவனுக்கு. Okay okay. எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
Saint Joseph.
Saint Joseph. இன்னைக்கு வியாபாரம் எப்படி ஐயா இருக்கு?
இன்னைக்கு வந்து வியாபாரம் ஆடும் கம்மி, மனுஷா ஆளும் களி கம்மி, எல்லாமே ஸ்லோ, ரொம்ப ஸ்லோ.
ஓகே.
ஆமாம், அது அண்ணன் எடுங்களா கொஞ்சம் இது போட்டு. அண்ணன்
அப்படியா? வியாபாரியா விவசாயியா?
விவசாயி.
விவசாயி. வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களா ஆடு?
வாங்க வந்தோம்.
வாங்க வந்தீங்க. வாங்கிட்டீங்களா?
ஒன்றும் வாங்கலை.
ஏன் வாங்கலைங்க?
விலை கொஞ்சம் சூடாகுது, வாங்கலை.
உங்க எதிர்பார்த்த மாதிரி விலை இல்லை, வாங்கல.
இல்லை.
Okay okay.
டூர் போயிட்டு இருக்கிறான். ஒரு ரூபாய் நான்
வணக்கண்ணா. இது ஆடு வாங்குனீங்களா இப்போ? என்னம்மா? ஆடு தனியாக குட்டி தனியாக வாங்குனீங்க. Okay okay. எவ்வளோக்கு வாங்குனீங்க தெரிஞ்சுக்கலாம்? 14,000. இந்த ஆடு மட்டும், ஆடு மட்டும் 14,000 வாங்கியிருக்காங்க. Okay okay. So வளர்ப்பு குட்டி நிறைய பேர் வளர்ப்பு குட்டி கேட்டிருந்தீங்க. அதாவது வளர்ப்பு குட்டி ஆடு எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்கல. வாங்கிட்டு வந்தீங்களாம்மா? எவ்வளோக்கு வாங்குனீங்க இது? 15,000. ஏறக்குறைய 15,000த்துக்கு வாங்கியிருக்காங்க. 4 ஆடு. இது கடா ஆடா பொட்டாடாண்ணா? எல்லாமே கடா குட்டி. ஸோ இந்த 2 குட்டி இருக்குது. எவ்வளோ சொல்கிறாங்கன்னு கேட்கலாம். ஐயா வணக்கம் ஐயா. இது எவ்வளோ குட்டி சொல்கிறீங்களா ரேட்டு? வாங்குனீங்களா விற்க வந்தீங்களா? வாங்கிட்டு வந்தீங்களா? எவ்வளோக்கு வாங்குனீங்க? 3800. இந்த குட்டி 3800 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க இந்த குட்டி. அந்த குட்டி அது 2500. இது கடா குட்டியா பொட்டை குட்டியா? கடா குட்டி. இது கடா குட்டி 3800 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. 3800. இது 2500. இது பொட்டாடு. அண்ணா அந்த 3 குட்டி 7000 வாங்குனீங்களாண்ணா? கடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? பொட்டை குட்டி 2, கடா 1. இந்த 3 குட்டி சேர்த்து 7000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க. பொட்டை 2, கடா 1. இப்போதான் இறக்கியிருக்காங்க. ஐயா இதை வாங்கிட்டீங்களா?
28 ரூபா ஆகுது.
28,000மா?
ஆமாம்.
இந்த 3 ஆடும் சேர்த்து.
3 28,000 ஆகுது.
இதில் எத்தனை கடா எத்தனை பொட்டை?
2 பட்டை ஒரு கடா.
2 பொட்டை ஒரு கெடா.
ஆமாம்.
நீங்கள் வளர்க்குறதுக்கு வாங்குனீங்களா?
அறுப்புக்கு.
அறுப்புக்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்.
அவங்க எவ்வளோ சொன்னாங்க?
அவங்க 30,000 சொன்னாங்க.
30,000 சொல்லி 28,000த்துக்கு வாங்கியிருக்கீங்க.
28,000 ஆகுது. ஆமாம்.
வியாபாரம் நீ பரவாயில்லையாண்ணா?
ஆ, வியாபாரம் பரவாயில்ல, என்ன பண்ணுறது?
நீ வியாபாரம் பரவாயில்லையா? நீங்கள் எந்த ஊர்?
நான் செய்யார்.
செய்யாறுலேருந்து வரீங்க. நீங்கள் வியாபாரியா விவசாயியாண்ணா?
கசாய் கடைக்கிறேன்.
கசாப் கடைக்காரு.
ஆமாம்.
28,000த்துக்கு வாங்கியிருக்கிறாங்க.
இந்த 3 ஆடு 28,000த்துக்கு.
ஆமாம்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்க பேரு?
எஸ் கருணாகரன்.
ஓகே. இந்த 2 ஆடு வாங்குனீங்களா?
வாங்கணும் ஐயா.
எவ்வளோக்கு வாங்குனீங்க தெரிஞ்சுக்கலாமா?
12,500 ரூபா ஐயா.
12,500.
500.
ஒரு கடை ஒரு பொட்டையா?
ஒரு கடை ஒரு பொட்டை.
ஒரு கடை ஒரு பொட்டை.
ஆமாம்.
12,500க்கு வாங்கியிருக்கிறாங்க. இது வளர்க்குறதுக்கு வாங்கியிருக்கீங்களா கடைக்கா?
கடைக்கு.
கசாப் கடைக்கு வாங்கியிருக்கீங்க. எந்த ஊர் ஐயா நம்மளுது?
காஞ்சிபுரம்.
காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கீங்க. 12,000த்துக்கு வாங்கியிருக்கீங்க. அவங்க எவ்வளோ சொன்னாங்க ஐயா?
அவங்க 13,500 சொன்னாங்க.
13,500 சொன்னாங்க.
மாடு மேய்ச்சிச்சா. ஓ.
இந்த சென ஆடு எவ்வளோ சொல்கிறாரு? எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? 11,000 ரூபாய் சொல்கிறீங்க. சூப்பராக இருக்குது இந்த கெடா. ஐயா எடுத்து வந்துருக்குறாங்க. எவ்வளோ சொல்கிறீங்க ஐயா இந்த கெடா? 15,000 சொல்கிறீங்க. 15,000 சொல்கிறாரு. நம்ம குறைச்சி வாங்கிக்கலாம். ஒரு 1000 500 கம்மி பண்ணுவார். அண்ணா, இந்த ஆட்டோட ரகம் என்னங்கண்ணா? இது எந்த ஊர் ஆடு?
இது வந்து ராஜஸ்தான்லேருந்து தர வைக்கிறோம்பா.
ராஜஸ்தான்லேருந்து வர வைக்கிறீங்களா?
ஆமாம்.
ஓகே. இது நம்ம ஊர் ஆட்டுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்?
நம்பூர் ஆடு கொஞ்சம் இது வந்து உள்ளவே மேயுது. நம்பூர் ஆடு திரிஞ்சு கிராமத்தில் எல்லாம் புல்வெளியில் மேயுது.
ஆ ஓகே.
அதே டேஸ்ட்டு இது இருக்கும்.
ஆ
இது ஃபேட்டு நல்லா ஃபேட் அதிகமாக வரும். கொஞ்சம் ஃபேட்டு நல்லா அதிகமாக வரும்.
ஓகே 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 ஓகே.
என்ன ஒரு விஷயம்னா, நம்பூர் ஆடு 8 கிலோ கணக்கு 10 கிலோ கணக்கு வச்சு 8 கிலோ வரும்.
ஆ
இது 5 கிலோ கணக்கு வச்சு 5 கிலோ அப்படியே வரும். மேலே 1 கிலோ 2 கிலோ எக்ஸ்ட்ரா வரும்.
ஆ
அப்படி பார்க்கும்போது நஷ்டத்துக்கு வழி இல்லை இது.
ஆ
ஆமாங்க.
இது நம்ம ஊர் மண்ணில் வளர்க்கறதுக்கு நல்லா இருக்குமா?
நம்ம ஊர் மண்ணுங்கன்னா பண்ணையில் தான் வளர்க்க முடியும்.
ஆ
அதே மாதிரி பண்ணை போட்டு அதே அவங்க என்ன தீனி வைக்கிறாங்களோ அதே மாதிரி தீனி வச்சா கன்ஃபார்ம் நல்லா அதே இது பண்ணலாம்.
ஆ
பண்ணையில் பண்ணலாம்.
ஓகே ஓகே ஓகே.
உற்பத்தி ஆகும், நல்ல லாபம்.
வியாபாரியா விவசாயியாண்ணா?
விவசாயம் பண்ணுறோம், அது சார்ந்த தொழில் கால்நடை வளர்ப்பு மற்றும் வியாபாரம்.
அப்படிங்களாண்ணா? இன்னும் ஆடு வச்சிருக்கீங்களாண்ணா வீட்டில்?
ஆமாம், எப்பவுமே இருக்கு ஆடு எங்ககிட்ட.
அப்படிங்களா? என்ன என்ன வகையான ஆடு வச்சிருக்கீங்களா?
ஆமாம், வாங்கிட்டு நம்ம வந்து இந்த நாட்டு வகை ஆடு தான்.
ஆ ஓகே ஓகே.
நாட்டு வகை ஆடு தான். நம்ம கிட்டத்தட்ட ராச்சோட்டி, கடப்பா,
ஆ
புளியந்தலா.
ஓகே, அப்போ தரமான ஆடு உங்ககிட்ட கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்கும்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க ஐயா.
93 45 77 24 85.
93 45 77 24 85.
ஆமாம், நடராஜன்.
உங்கள் பேர் ஐயா? நடராஜன், காட்பாடி நடராஜன்.
ஆமாம்,
இவர் வந்து தரமான ஆடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இவர் கான்டாக்ட் பண்ணுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமா கூட ஆடெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் செலக்ட் பண்ணி கூட வியாபாரம் பேசலாம். ஆமாம், இந்த ஒரு ஆடு ரெண்டு குட்டி. இந்த ஆடு குட்டி எவ்வளோக்கு தருவீங்க ஐயா? இந்த ஆடு இந்த குட்டி எவ்வளோக்கு தருவீங்க ரேட்டு? 17,000 சொல்கிறாங்க. இந்த ஒரு ஆடு இந்த ரெண்டு குட்டி. கடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா? ரெண்டும் பொட்டை குட்டி. 17,000 சொல்கிறாரு. இது எத்தனாவது ட்ரிப்பு குட்டி? இது ரெண்டாவது ட்ரிப்பு. சூப்பராக இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. ஐயா கடைசியாக எவ்வளோக்கு தருவீங்க ஐயா? லாஸ்ட்டாக எவ்வளோக்கு தருவீங்க? நம்ம கேட்டு குறைச்சி வாங்கிக்கலாம். ஒரு 1000 500 கம்மி பண்ணி தருவாங்க. ஸோ அங்கே ஒரு ஆடு, கொடி ஆடுன்னு நினைக்கிறேன். இது ஒரிஜினல் கொடி ஆடான்றது நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள், அவர்கிட்ட கேட்கலாம். நிறைய பேர் நான் ஒரிஜினல் கொடி ஆடுன்னு போட்டால் அதுக்கு ஒரு கமெண்ட் பண்ணுறீங்க, இது ஒரிஜினல் இல்லை அப்படின்னு. இது சைஸ் பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஸோ இது 30,000 சொல்கிறாங்க. 30,000 சொல்கிறாங்க. நீங்கள் பேசி குறைச்சி வாங்கிக்கலாம்.
அடுத்த வாரம் வாங்கிக்கலாம் கம்முனு.
8,500 ரூபாய். ஒரே விலை 8,500 ரூபாய் சொல்கிறாங்க.
பார்க்கலாம் ஒரு மணி நேரம்.
மாலை ரேட் இது ஸோ 8000 ரூபாய் சொல்கிறாங்க. நம்ம பேசி குறைச்சி வாங்கிக்கலாம். அண்ணா வணக்கண்ணா. Okay okay. So நம்ம அண்ணா வழக்கம் போல் தரமான கடை வாங்கியிருக்கிறாரு. ஸோ இன்னைக்கு எத்தனை கடை வாங்கியிருக்காருன்னு தெரியல. ராணிப்பேட்டில் இருக்கிற தரமான கடைலாம் இவரே பிடிச்சிடுறாரு. அண்ணா இதெல்லாம் நம்ம வாங்கினதாண்ணா?
ஆ, நம்மள்தானா?
ஒரு தரமான கடை எங்கே இருக்குன்னா நம்ம அண்ணா கிட்ட இருக்கும்.
என்ன நம்மள்தான்.
சரி, எத்தனை கடை வாங்கினாரு, எவ்வளோக்கு வாங்கினாருன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ம்,
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கண்ணா.
ஸோ இந்த வாரம் எத்தனை கடைண்ணா வாங்கினீங்க?
இந்த வாரம் 6 கடை வாங்கியிருக்கண்ணா.
6 கடை வாங்கியிருக்கீங்களா?
6 கடை வாங்கியிருக்கேன்.
ஸோ எந்தெந்த கடைண்ணா?
1 2 3
ஆண்ணா இதோ அங்கே ஒன்று. ஓகேண்ணா.
4.
Okay okay. அதுங்க செம்மறி கடை வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா. ஆ, செம்மறி கடை கூட வாங்கியிருக்கேண்ணா.
செம்மறி கடை வாங்கியிருக்காங்க. சரி, இன்னைக்கு பார்க்கலாம் ஒவ்வொரு கடாவா எவ்வளோ விலை கொடுத்து வாங்கினாருன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இந்த கடை பற்றி சொல்லுங்கண்ணா.
அண்ணா இந்த கடைவா?
இந்த பல்லுண்ணா, இந்த கடை பல்லு
பல்லு சரி பல்லுண்ணா.
சரி பல்லு.
சரி பல்லு, சரி பல்லு.
ஸோ சரி பல்லு கடை எவ்வளோக்கு வாங்குனீங்க ஐயா?
அண்ணா அவன் 20,000 சொன்னான்.
20,000 சொல்லி
பட்டு போட்டு 16,000க்கு வாங்கியிருக்கான். 16.
16,000க்கு வாங்கியிருக்கீங்க. இது கிலோ எவ்வளோண்ணா வரும்?
அண்ணா கிலோ 20 கிலோ வரும்ண்ணா.
வெயிட் கிலோ எவ்வளோ வரும்? 20 கிலோ வரும். ஓகேண்ணா. அப்புறம்ண்ணா இதுண்ணா இந்த ஆடுண்ணா
இது வந்து 20,000 சொன்னான்.
20,000 சொன்னா
22,000 சொன்னான். 17,000 வாங்கினேன்.
17,000க்கு வாங்கினீங்க. அந்த கருப்பாடு 17,000க்கு வாங்கியிருக்கிறாங்க.
ஆ,
இது பல்லுண்ணா?
இது கூட சரி பல்லு. 6 பல்லு, 6 பல்லு, 6 பல்லு, 6 பல்லு.
சரி பல்லு. 6 பல்லு. 6 பல்லு. Okay okay. செம்மறி ஆடுண்ணா
செமில் ஆடு இது 45,000 சொன்னான்.
45,000 சொன்னாங்க.
45,000 சொன்னான்.
ஆனா
37 வாங்கினாங்கண்ணா.
ஜோடி 37,500 ரூபாய்க்கு வாங்குனீங்க.
500 ரூபாய்க்கு வாங்கணும்.
37,500 ரூபாய்க்கு கொடுத்து வாங்குனீங்க.
37,500.
அண்ணா இது அவ்வளோ ஒர்த்தாண்ணா?
ஆ, வருதுண்ணா. ஒன்று ஒன்று 23 கிலோ வரும்.
அப்படியா?
ஒன்று ஒன்று 23 கிலோ வரும்.
ஒவ்வொன்று இன்னும் பல்லே போடல.
பல்ல போடல. ஆஹா, கூடூர் குட்டிங்க.
கூடூர் குட்டி.
ஆ, நெல்லூர் குட்டிங்க போல்.
ஆ ஆண்ணா ஓகே. ஸோ அந்த ஆடு வாங்கியிருக்கீங்களா?
அது 25,000 சொன்னான்.
அது 25,000மா?
ஆ, 25,000 சொல்லி
ஆண்ணா ஓகேண்ணா. 25,000 சொல்லி 19,000க்கு வாங்குனீங்க.
19,000க்கு வாங்கியிருக்கு.
இது பல்லுண்ணா?
இது கூட பல்லு ஆயிடுச்சுண்ணா. சரி பல்லு. 6 பல்லு, 6 பல்லு.
6 பல்லு. ஓகே. ஸோ நீங்கள் தரமான ஆடு வாங்கியிருக்காரு அண்ணன்.
ம்
அண்ணா உங்ககிட்ட இந்த மாதிரி தரமான ஆடு வாங்கணும் அப்படின்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் வாங்கி தருவீங்க.
ம் ஆ, கண்டிப்பாக வாங்கி தருவேன்.
அண்ணா உங்கள் மொபைல் நம்பர் சொல்லுங்கண்ணா.
81 79 05 95 38.
81 79 05 95 38.
ஆமாண்ணா,
ஓகே. வியாபாரிங்க நம்பர் கேட்டிருந்தீங்க நிறைய சப்ஸ்கிரைபர்ஸு. ஸோ வியாபாரி நம்பர் நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் அவங்கக்கிட்ட பேசி வாட்ஸ்அப் மூலியமாக கூட நீங்கள் ஃபோட்டோ ஷேர் பண்ணி கூட நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி வாங்கலாம்.
வாங்கலாம்.
ஸோ தரமான ஆடு தான் வாங்கியிருக்காரு அண்ணா. என்ன சண்டை போட்டுகிட்டே இருக்குதுங்க பயங்கரமாக.
ஆமாண்ணா.
ஸோ இங்கே ஒரு கெடா சூப்பராக இருக்குது தரமா. அண்ணா எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா? 17,500 ரூபாய் சொல்கிறாரு. அதுதான் 17,500 ரூபாய் சொல்கிறாரு. Thanks. ஆமாம், வாரம் வாரம் வருவோம். இந்த குட்டி எவ்வளோக்கு வாங்குனீங்க தெரிஞ்சுக்கலாமா? சரிப்பா சரிப்பா. ஸோ செம்மறி ஆடு வளர்ப்பாடு எவ்வளோ சொல்கிறாங்க ஜோடி? ஸோ ஜோடி 13,000க்கு விற்றுருக்குறாங்க. சேல் பண்ணிட்டாங்க. 13,000 ரூபாய் ஜோடி. வளர்ப்பு செம்மறி ஆடு கேட்டிருந்தாங்க. வளர்ப்பு செம்மறி ஆடுக்கு ஒரு அப்டேட்டு. இது சைஸ் பார்த்துக்குங்க. ஜோடி 13,000க்கு கொடுத்துருக்குறாங்க. சரிண்ணா. இது பாருங்க, செம்மறி ஆடு சூப்பரா இருக்குது, வளர்ப்பாடு. அண்ணா வணக்கண்ணா, உங்க பேருண்ணா?
ஆறுமுகம்.
ஆறுமுகம். ஆடு வாங்கிட்டீங்களா இல்லை விற்க போறீங்களாண்ணா?
வாங்குறப்பா.
வாங்க போறீங்க. சரி, எவ்வளோ சொல்றாங்க, எவ்வளோ கேட்டிருக்கீங்க?
அவர் சொன்னார் 5 ரூபாய் சொன்னார்.
15,000 சொன்னாங்க ஜோடி.
ஆமாம்.
நீங்க எவ்வளோ கேட்டீங்க?
நான் 10 ரூபாய் கேட்டேன்.
10,000 கேட்டீங்க. ஓகே, எங்க வந்து நிக்கிறாரு? எவ்வளோ வெளியே வந்து நிக்கிறாரு?
அவர் கிட்டத்தட்ட ஒரு 14 இருக்கிறார்.
14 நிக்கிறாங்க. நீங்க லாஸ்ட் எவ்வளோ கேட்டீங்க?
11 கேட்டேன்.
11,500 கேட்டீங்க. ஓகே, இப்போ எவ்வளோக்கு முடிஞ்சிருக்குது விலை?
முடிஞ்சது 11.75 முடிஞ்சுக்குது.
11.75 ஜோடி. 11,750 ரூபாய் ஜோடி.
ஆமாம்.
ஃபைனல் பண்ணியிருக்கிறாங்க. அங்கே சொல்லி இங்கே சொல்லி ரேட் வந்து 11,750 ரூபாய் ஜோடி. இது வளர்ப்பாடு, வளர்ப்புக்கு எடுத்துட்டு போறீங்க.
ஆமாம் ஆமாம்.
சரி, வியாபாரினா வியாபாரி யாரு?
இதோ இருக்கிறாரு பாரு.
Okay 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 okay.
இல்லை இவரே தான் போடு, ஆள் கனமாக்குறாரு.
So
சொல்லுப்பா.
குட்டி கடை குட்டி, பொட்டை குட்டியா? பொட்டை குட்டி.
வாங்கிக்கிறீங்களா?
எவ்வளோ சொல்கிறீங்க ஐயா விலை இது?
1500 ரூபாய் கொடுப்பா.
1500 ரூபா ஃபைனலாக. அவர் 2000 சொல்லி 1500, 1500 ரூபா ஃபைனல் பண்ணுறாரு. அண்ணா, இது குட்டி போட்டு எவ்வளோ நாளாக இருக்கும்?
இப்போதான் 10 நாள் ஆச்சு.
ஓகே, 10 நாள். 10 நாள் 20 நாள் ஆயிருக்கும் குட்டி போட்டு. ஸோ சூப்பரான ஒரு குட்டி. இது கடை குட்டி, பொட்டை குட்டி என்ன? பொட்டை குட்டி. எவ்வளோக்கு வாங்குனீங்கன்னா? 2000. ஸோ வளர்ப்புக்காக வாங்கிட்டு போகிறீங்களா? குட்டி பாருங்க, வளர்ப்பு குட்டி, 2000 ரூபாய். எவ்வளோ சொன்னாங்கண்ணா அவங்க? 3000 சொல்லி 2000 வாங்கியிருக்கீங்க. நன்றிண்ணா.